நூறாண்டு காலமாக மேட்டுப்பாளையம் மேலத்தெரு கிராம மக்கள் பயன்படுத்திய பொதுப்பாதையை மீட்டு தர வலியுறுத்தி மேட்டுப்பாளையம் பகுதியில் அனைத்து கட்சி சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் மேட்டுப்பாளையம் மேலத்தெருவில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த பொதுப்பாதையை அதே பகுதியைச் சேர்ந்த ஜெயராமன் சந்திரா குடும்பத்தினர் அடைத்து வைத்துள்ளனர். காலப்போக்கில் அந்த இடத்தில் நிரந்தரமாக பொதுப்பாதையை அடைத்து கொட்டகை கட்ட முயன்ற பொழுது கிராம பொதுமக்கள் ஒன்று கூடி கொட்டகை கட்டக்கூடாது என கூறி அதனை அகற்ற முயன்றனர். கொட்டகையை பிரிக்க முயன்ற கிராம மக்கள் மற்றும் மேட்டுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஆராசு பிரகாஷ் என்பவர் மீது தனிப்பட்ட விரோதத்தை முன்வைத்து அவர் மீது காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் பிரகாஷ் மீது பொய் வழக்கு போடப்பட்ட காவல்துறை உடனடியாக வழக்கை விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து மேட்டுப்பாளையம் கடைவீதியில் அனைத்து கட்சி சார்பில் உண்ணாவிரத போராட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் சுகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக அதிமுக கட்சியைச் சேர்ந்த பாலு செல்வம், திமுக கட்சியைச் சேர்ந்த அன்பழகன், நாம் தமிழர் கட்சி அறிவு உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் என சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட உண்ணாவிரத அறப்போராட்டம் நடைபெற்றது. காவல் ஆய்வாளர் மாரிமுத்து போராட்ட குழுவினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதன் அடிப்படையில் தற்காலிகமாக போராட்டம் கைவிடப்பட்டது.
சார், ஒரு நிமிஷம் சார். ஏன் சார் சந்திராவுக்கு மட்டும் கேஸ் எடுக்கிறீங்க, எங்களுக்கு மட்டும் எடுக்க மாட்டேங்கிறீங்க?